ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த விழுதை சேர்த்து இந்த வெங்காயத்தை கூட ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா கையிலே நல்லா மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மிளகாத்தூள் தனியாக மல்லித்தூள் தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் அதே டீஸ்பூனால் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மசாலாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா வந்து கருகிடும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முருங்கைக்காய் இருந்தால் கூட நீங்கள் முருங்கைக்காய் சேர்த்து வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காய் சேர்த்து இந்த மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா திக்கான தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த புளி தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு காயெல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நெத்திலி நெத்திலி கருவாடு எடுத்து நல்லா சுடுதண்ணில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிடுங்க, இல்லைனா வந்து மண் இருக்கும். கருவாடு சேர்த்து ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த கருவாடெல்லாம் நல்லா வெந்து நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த காயெல்லாம் வெந்து அந்த கருவாடெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கம நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த குழம்பு ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நடுத்தரமாக இருக்கணும். அப்போ தாங்க அந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதம் வடித்து இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் சேம் மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.